பார்ப்பீங்களா?
பார்ப்பேங்க.
எப்படி போயிட்டு இருக்கு ஷோ?
நல்லா தான் போயிட்டுருக்கு இப்போதைக்கு.
உங்களோட சப்போர்ட் யார்?
ஒரு நாள் வினோத் தான்.
வினோத் அண்ணா. ஏன் வினோத் அண்ணா?
ஆமாம். ஏன் வினோத்ன்லாம் கிடையாது, மக்கள் சப்போர்ட் ஃபுல்லாக வினோத்துக்கு தான். கண்டிப்பாக டைட்டில் வின்னர் அவர் தான் அடிப்பார். மோஸ்ட்டாக டைட்டில் வின்னர் அவர் அடிக்கலைன்னா அது வந்து விஜய் டெலிவிஷன் பண்ண எதனா ஸ்கேமாக இருக்கும்.
ஆமாம் சார்,
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா வந்து இப்போ ஃபுல் சப்போர்ட் வந்து வினோத்துக்கு தான் இருக்குது. ஆனால் நீங்கள் விஜய் சேதுபதி எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் வந்து ஹோஸ்ட் பண்ணும் போதுமே அவரை டாமினேட் பண்ணி பண்ணுறாரு.
டாமினேட் பண்ணுறாங்க
பட் விஜய் சேதுபதிக்குமே சொல்கிறது என்னென்னா மக்கள் ஓட்டு வினோத்துக்கு மட்டும்தான்.
வினோத் சப்போர்ட் பண்ணுறாங்க.
வினோத் தான் டைட்டில் வின்னர், அதில் மாற்றமே இல்லை.
பாரு எப்படி ப்ளே பண்ணுறாங்க?
பாரோட ப்ளே வந்து அவங்க வந்ததுலேருந்து கேம் தான் விளையாடுறாங்க. பட் ஒரு சில டைமில் எமோஷ்னலாக வந்து அட்டாக் பண்ணுறாங்க. ஆனால் அதையும் அவங்க கேம் பண்ணிடுறாங்க. அதனால் பாரு வந்து வர்றதுக்கு உள்ளே வருவாங்க. பட் ரன்னராகவோ வின்னராகவோ வர வாய்ப்பு கிடையாது.
அமித் இன்னைக்கு வெளியே போகிறாரு, ஃபேர் ஆர் அன்ஃபேர்?
அதுதான் இந்த பிக் பாஸ் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலே யார் டக்குன்னு கேம் நல்லா விளையாட வராங்களோ அந்த டைமில் தான் வெளியே போகிறாங்க. வியானாவும் எடுத்துட்டாலும் சரி, எஃப்ஜேவும் எடுத்துட்டாலும் சரி, அவங்களாம் வந்து எப்போ கேம் விளையாட வராங்களோ அப்போ தான் வெளியே போகிறாங்க. ஸோ இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க இது அமித்துமே விளையாட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு, ஓரளவு பாண்ட் கிரியேட் பண்ணார். அந்த டைமில் தான் வெளியே அனுப்பிட்டாங்க.
திவ்யா பற்றி என்ன நினைக்கிறீங்க?
திவ்யா பற்றி என்ன நினைக்கிறதுனா, அவங்க அதுதான் பேச விட மாட்றாங்க, பண்ண மாட்றாங்கன்றாங்க. ஆனால் அவங்களே அதே தான் பண்ணுறாங்க. மற்றவங்க வந்து பேசும்போது அவங்களோட பாயிண்ட்டை கேட்க மாட்றாங்க. இவங்க மட்டும் பேசணும் அப்படின்றத யோசிக்கிறாங்க.
சாண்ட்ரா
சாண்ட்ரா வந்து இப்போ கொஞ்சம் கேம் நல்லா பண்ணுறாங்க, ஓரளவு எல்லாரும் கூடயும் மிங்கிள் ஆகுறாங்க. பட் வந்து ரன்னர் இதை ஃபைனல் வரைக்கும் போவாங்களா அப்படின்றது டவுட்டு தான்.
டைட்டில் வின்னர் யாராக இருக்கும்?
கண்டிப்பாக வினோத் தான், அதில் மாற்றமே கிடையாது. நான் சொல்கிற இதுதான். அப்படி மாற்றினாங்கன்னா அது வந்து விஜய் டிவி பண்ணுற ஸ்கேம்.
ஓகே.